அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம வந்து ஒவ்வொரு நட்சத்திரம் பலன் பார்த்துட்டு வந்திருக்கோம். அது வந்து ரோகிணி நட்சத்திரம். இது 27 நட்சத்திரங்கள்ல 4வது இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு வந்து அதிபதி வந்து சந்திரன். இது வந்து ரிஷபராசியில வருது. ரிஷபராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரன். பொதுவாக ரோகிணி நட்சத்திரக்காரங்க வந்து சந்திரன் தான் அதிபதி அப்படின்றதுனால பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருப்பாங்க. அது வீட்டுக்கோட அதிபதி சுக்கிரன் தான், பார்க்க நல்லவங்களா இருப்பாங்க. பொதுவாக ரோகிணி நட்சத்திரத்துக்கு வந்து எதையுமே வந்து நல்ல மனசுக்குள்ள வந்து பலவிதமான எண்ணங்களோட சஞ்சரிக்கிறவங்களா இருப்பாங்க. இது வந்து ஒரு ஆண் நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இந்த ரோகிணி நட்சத்திரத்துல தான் சந்திரன் வந்து உச்சம் பெறுகிறார். ரோகிணியில தான் வந்து சந்திரன் வந்து பயங்கர அதி உச்சமாக ஆகிறாரு. இந்த 27 நட்சத்திரங்களும் சந்திரனுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு வேதம் சொல்றது. அதுல வந்து சந்திரனுக்கு ரொம்ப பிடித்தமான நட்சத்திரமா இந்த ரோகிணி நட்சத்திரம் தான் இருக்கு. இது வந்து உடல்ல வந்து முகம், கழுத்து, நாக்கு இதெல்லாம் வந்து ஆளுமை செய்யக்கூடியதா இருக்கு. இந்த ரோகிணி நட்சத்திரம் வந்து தாய்க்கும் தாய் மாமனுக்கும் தோஷத்தை ஏற்படுத்தணும் பொதுவாக ஒரு கருத்து இருக்கு. ஆனால் வந்து அது அந்த அளவுக்கு சரியா இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து என் தம்பி வந்து ரோகிணி நட்சத்திரம் தான். என் தம்பி பிறந்த உடனே தான் எங்கள் மாமாவுக்கு வந்து வேலை கிடைச்சது. இது வந்து எனக்கு நல்லா கிளியராக தெரியும். என் தம்பி பிறந்தோடனே அது மாதிரி இது எல்லாருக்குமே வந்து சரி வருமா அப்படின்றது வந்து அது நம்ம ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா இது வந்து ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, கிருஷ்ண பகவான் வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்து கம்சன் அவருடைய மாமா அவரை வந்து ஒரு கொண்டதுனால பொதுவாக எல்லாருக்குமே அது மாதிரி எல்லாருமே கிருஷ்ணனா என்ன, இல்லை எல்லா மாமனுங்களும் கம்சனா என்ன, அதனால் அந்த மாதிரியான அதே அப்படியே எல்லாத்துக்கும் அப்ளை பண்ண முடியாது. ஒரு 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 சில ஜோதிடத்தில் மட்டும் ஒரு சில விதிமுறைகள் வந்து ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரியான விஷயங்களோ ஜாதகங்களோ இருந்தால் தான் அப்ளை பண்ண முடியும். அது இல்லாட்டினா அப்ளை பண்ண முடியாது. அதனால் வந்து அதை நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லா கலைகளுக்கும் உள்ள இந்த நட்சத்திரம் தான் காரணமாக இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து எந்த ஒரு கலையாக இருந்தாலும் ஈஸியாக கற்றுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னை நம்பி வர்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெண்கள் மீது அதிக பிரியம் உள்ளவங்களாக இருப்பாங்க. பொதுவாக பொன் பொருள் மீது அதிக ஆசையுடையவங்களாகவும் இருப்பாங்க. அதிகமான மதிநுட்பம் இருக்கும். தெளிந்த அறிவோட எல்லா செயலையும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. பகைவர்களை கூட நண்பர்களை ஆக்கிக்கக்கூடிய ஒரு நல்ல ஆற்றல் இருக்கும். இனிமையான பேச்சாற்றலும் பின்னால் நடக்கக்கூடிய வந்து முன்னாலே அறிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த தன்மை உள்ளவங்களாக இருப்பாங்க. பேச்சில் வந்து ஒளிவு மறைவு அப்படின்றதே இருக்காது. எப்போதும் நேர்மையாக வாழ விரும்புவாங்க. தவறுகள் செய்ய தயங்குவாங்க. விட்டு கொடுக்குற மனப்பான்மை அதிகமாக இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் கற்பனையிலே சஞ்சரிக்கிறவங்களாக இருப்பாங்க.
இவங்களுடைய குடும்பம் அப்படின்னா விட்டு கொடுக்குற குணம் இருக்கின்றதுனால குடும்பத்தில் பொறுப்பானவங்களாக இருப்பாங்க. குடும்பத்தில் அதனால வந்து இவங்கனால நிம்மதி இருக்கும். விட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க இல்லையா, அதனால வந்து பெரிய சண்டை சச்சரவுகள் வராது. அப்படியே வந்தாலும் தன்னோட இனிமையான பேச்சுனால அதை மாற்றி நல்ல வகையில் கொண்டு வந்துடுவாங்க. குடும்பத்தில் வந்து எப்போவுமே சந்திரன் வந்து செல்வம், செல்வாக்கு, வேலை, இது எல்லாத்துக்கும் வந்து வேலை பார்க்கறது எல்லாத்துக்கும் சந்திரன் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகமாக இருக்குது. ஸோ அதனால வந்து இவங்களுக்கு வந்து செல்வம் செல்வாக்கு நிறைஞ்சிருக்கும். எப்போதும் வந்து கூட்டத்திலே இருக்க விரும்பும். 4 பேரோட அவங்க ஜாலியாக பேசி அந்த மாதிரி அந்த கூட்டத்திலே இருக்கக்கூடிய விரும்புவாங்க. சமுதாயத்தில் வந்து நல்ல மதிப்பு இருக்கும். இவங்களுடைய பேரும் புகழ் வந்து நாட்டுக்கு வந்து நன்மை தரக்கூடியதாக இருக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. நினச்சது வந்து நினச்சபடி அடையக்கூடிய ஆற்றல் இவங்கள்ட்ட உண்டு. காதலும் விடாப்படியாக காதல் பண்ணாங்கன்னா விடாப்படியாக எல்லாரும் எதிர்த்து நின்று கடைசியில் வரைக்கும் நின்று போராடி கல்யாணம் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. பிள்ளைகளுக்கு அதிக சுதந்திரம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சுகபோக வாழ்க்கை வந்து விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் வந்து சோம்பேறித்தனமும் உங்களுக்கு இருக்கும். தொழில்னு பார்த்தோம்னா சிறந்த நிர்வாகத்திறமை உள்ளவங்களாக இருப்பாங்க. பெரிய தொழிலதிபர், அதனால வந்து இந்த நிர்வாகத்திறமை இருக்கிறதுனால இவங்க பெரிய படிப்பு இல்லாட்டினாலும் தொழிலதிபர்களாக வரக்கூடிய பல பேர் வந்து இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்களாக இருப்பாங்க. முதலாளியாக இருந்தால் கூட கர்வம் இல்லாமல் தொழிலாளிகள் தோளில் கை போட்டு அவங்களோட ஈஸியாக சரிக்கு சமமாக அவங்களோட பழகி அவங்கள்ட்டேருந்து காரியத்தை சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த கவிதை அது மாதிரி வந்து கலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கவிதை, பாடல், அந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களையும் உங்களுக்கு நல்ல ஆர்வம் இருக்கும். கலைத்துறையிலையும் இருப்பாங்க, திரைப்படத்துறையிலையும் இருப்பாங்க, பெரிய கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஹோட்டலில், ரெஸ்டாரண்ட்டு, பால் பண்ணை, லாட்ஜ் ஓனரு, இந்த மாதிரி வந்து கரும்பு ஆஃபீஸ்லாம் இருக்கு இல்லையா, கரும்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள் இதெல்லாம் இருப்பாங்க. இவங்க சமையல் கலை நிபுணர்கள் வந்து ஒரு சில பேர் கூட இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இவங்களுக்கு வந்து சந்திரனோட உச்ச ராசியாக இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அடிக்கடி நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். தொண்டையில் வந்து முகப்பரு வரும், கண், மூக்கு, தொண்டை இந்த மாதிரியான இடங்கள்ல பிரச்சனைகள் வரும். மூட்டு வலியும் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முதல்ல வரக்கூடியது வந்து சந்திர தசை. ஸோ சந்திர தசையில் பொதுவாக வந்து இவங்களுக்கு இவங்களுடைய அம்மாவுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரலாம், உடல்நிலை கோளாறுகள் வரலாம், மன சங்கடங்கள் வரலாம். அதனால் சின்ன வயசில் வந்து அவங்க இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அந்த மாதிரியான ஒரு காலகட்டங்கள் வரலாம். அதுக்கு அடுத்து வந்து வரக்கூடிய செவ்வாய் தசை. செவ்வாய் வந்து இவங்களுக்கு 7 அது மாதிரி 12 இந்த ராசிகளுக்கு அதிபதி அப்படின்றதுனால ஒரு சில செலவினங்கள் இருக்கும். ஒரு சில பேர் வந்து இடம் நல்லா இருந்தாங்கன்னா இடம், நிலம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அந்த விதமான ஒரு காலகட்டங்களாக இருக்கும். இவங்களுக்கு வந்து அந்த செவ்வாய் தசையில் வந்து தொழில் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா பார்ட்னர்ஸோட வந்து பார்ட்னர்ஸ்னால விரைய செலவுகள் நிறைய ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு செவ்வாய் தசைக்கு அடுத்து வரக்கூடிய ராகு தசை, அது 18 வருஷம். இவங்க திசையில் வந்து ராகு நல்லா இருந்தாருன்னா நல்ல உயர்வான பலன் கிடைக்கும். புது புது தொழில்கள் ஆரம்பிப்பாங்க, நல்ல ஒரு ஃபேமஸாக வருவாங்க. இந்த மாதிரியான இது. அவங்க ஜாதக ராகு நல்லா இல்லை அப்படின்னா இடமாற்றங்கள், பெரிய ஏமாற்றங்கள், நம்பினவங்களே உங்களுக்கு வந்து எகென்ஸ்டாக போகிறது, பல நஷ்டங்கள், இதெல்லாம் வந்து ஏற்படுத்தக்கூடிய அதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் வந்து ராகுவானா ஏற்படும். அதுக்கு அடுத்து வரக்கூடியது வந்து குரு தசை. குரு வந்து இவங்க ராசிக்கு 8வது வீட்டுக்கு அதிபதியாகவும் 11வது வீட்டுக்கு அதிபதியாகவும் வராங்க. அதனால மறைமுக வருமானங்கள் வந்து நிறையா வரும் குரு தசையில். அது மட்டும் இல்லாமல் அந்த குரு தசை மார்க ஸ்தானாதிபதி குரு பகவான் அப்படின்றதுனால ஒரு சில பேருக்கு விபத்துக்கள் நடக்கும். ஒரு சில பேர் வந்து வழி தவறி போனாங்கன்னா போலீஸு, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரிலாம் மாட்டுறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கும். அப்படிலாம் மாட்டினா கூட இவங்க அதுலேருந்து தப்பிச்சு வந்துடுவாங்க. இவங்களுக்கு அதுலேருந்து தப்பிச்சு வர்றதுக்கான வாய்ப்புகளும் வழிமுறைகளும் கிடைக்கும். ஏன்னா வந்து 11ஆம் வீட்டுக்கு அதிபதியும் குரு பகவான் அப்படின்றதுனால குரு பகவான் இதெல்லாம் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்களுடைய லைஃப் வந்து வாழ்க்கை பாதை வந்து இப்படி போயிட்டே இருக்கும். இவங்க வந்து பொதுவாக வந்து இந்த ரோகிணி நட்சத்திரம் எல்லா விதமான நற்காரியங்கள், கிரகப்பிரவேசம், கல்யாணம், வளகாப்பு, சீமந்தம், காது குத்துறது, இப்போ பொண்ணு பார்க்குற பூ வச்சுட்டு வரேன்னு சொல்லுவாங்க, அது பொண்ணு பார்க்குறது, அதுக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாமே, வாசக்கால் வைக்கிறது, எல்லா நற்காரியங்களும் இந்த நட்சத்திரத்தில் செய்ய முடியும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து தூத்துக்குடி கிட்ட இருக்கக்கூடிய கோவில்பட்டிக்கு மேற்கில் 19 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஜம்புநாதேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி, அது தஞ்சாவூருக்கு வடக்கில் கும்போணத்துக்கிட்ட 1 கிலோமீட்டர் 11 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஜம்புநாதர் கோயில். செம்பாக்கம் செங்கல்பட்டு கிழக்கே திருப்போரூர் சாலையில் இருக்க 18 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர் அப்படின்ற ஆலயம். கொரட்டூர் சென்னைக்கு மேற்கில் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர், அவர் வந்து கொரட்டூரில் இருக்கக்கூடிய அந்த சிவன் ஆலயம். இதுக்கு வந்து பொதுவாக வந்து ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வந்து அம்மனை வழிபட்டாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரம் பிறந்த அனைவருக்கும் நல்ல பலன்கள் ஏற்படணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள் அனைவரும் விடைபெறுகிறேன். நன்றி.